Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில நிறைய சாட்சிகளை நாம பார்த்திருப்போம். ஆண்டவர் என் பலகீனங்கள்ல விடுதலை தந்தாங்க, என் பிரச்சனைகள்லேருந்து எனக்கு விடுதலை தந்தாங்க அப்படின்னு சொல்றத கேட்டிருக்கோம். ஆனா இதுலயும் சிலர் நான் ஜெபித்தேன், எனக்கு விடுதலை கிடைக்கல, நிறைய முயற்சிகள் பண்ணியும் பலன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பார்க்கலாம். ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அது எதனால், எப்படி, இதற்கு ஏற்ற சரியான வழி எது என்பதை அறியும் அறிவு நமக்கு வேணும். நிறைய பேர் இதை பற்றி அறியாமையினால் புரிந்து கொள்ளும் மனநிலைமையிலையும் இருக்க மாட்டேங்கிறாங்க. வேத பகுதியில மார்க்கு 2:5 பார்க்கும்போது இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார் அப்படின்னு பார்க்கலாம். இதுல திமிர்வாதக்காரர்னா முடக்குவாத நோயை உடைய நபர். இவரை சரி பண்ண கொண்டு வராங்க. ஆனால் ஏசப்பா அவரிடத்தில் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. வியாதியின் பிடியில் இருக்கிறவரிடத்துல ஏன் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க? ஏன்னா இது பாவத்தினால் உண்டான வியாதி. எனவே ஆண்டவர் உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட போது அவரும் சுகமடைகிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் பாவம் காரணம்னு சொல்ல வரல. என் பிரச்சனைக்கு என்ன காரணம் ஆண்டவரே அப்படின்னு ஜெபித்து கேட்டு அறிந்து செயல்படுங்க. நமது குறைகளா இருக்கலாம், சாபமாய் இருக்கலாம், பிசாசின் கட்டுகளாய் கூட இருக்கலாம். சில நேரம் ஆண்டவர் நம்மை உருவாக்குவதற்கான சோதனைகளாகவும் இருக்கலாம். ஜெபம் ஏறெடுக்கும் போது சரியான விடுதலையை பெற முடியும். அதுவும் அதற்கேற்ற ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். அதாவது பாவத்திற்கான பிரச்சனைகளை அந்த நபர் பாவ மன்னிப்பு கேட்டு ஜெபித்து விடுதலை பெறலாம். பிசாசின் பிரச்சனைகள்னா அதை கட்டி அதற்குரிய முறையில ஜெபிக்க வேண்டும். இதை போன்ற சில சின்ன விஷயங்கள் கூட அறியாம நாம அறியாமையில இருக்கக்கூடாது. அதற்கு மேல ஆண்டவரையும் குறை கூறக்கூடாது. சில பேர் கேட்பீங்க, ஏன் ஆண்டவருக்கு அந்த காரணம் தெரியாதா அப்படின்னு. பிரியமானவர்களே, அதற்காக தான் வேதத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து காரியங்களும் நமக்கான வாழ்க்கையின் நடைமுறைகளை எடுத்து காட்டுகளாகவும் நிறைய விஷயங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லப்பட்டுள்ளது. திமிர்வாதக்காரரின் நிகழ்ச்சி கூட அப்படிதான். இதை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற தெளிவான வார்த்தை இது. எனவே நீங்க ஏதாவது குறைகளோட காணப்பட்டால் முதல்ல அதற்கான காரணத்தை அறிந்து சரியான ஜெப தீர்வை கண்டுபிடிங்க. மாற்றங்களையும் விடுதலைகளையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.